ஒரு மாசத்துல ஒரு நினைக்கிறதில்ல. நம்முடைய வாழ்வில ஆண்டவர் நினைத்து ஆண்டவர் நமக்காக செய்ததை உணர்ந்து அதை நம்முடைய வாழ்வு அனுபவமாக பார்க்கும்போது அதான் உண்மையான அனுபவம். இந்த அனுபவம் தான் முதலிடத்துல இருக்கணும். ஆனால் பரிதாபகரமாக இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ இடத்துல இந்த கம்யூனியன் எடுக்கிற அந்த சடங்கு இருக்கு பாருங்க, அதுதான் முதலிடத்துல இருக்கு. சிலர் மாதத்துல முதல் நாள்ல அந்த கம்யூனியன் எடுக்கலைன்னு சொன்னா பெரிய குறைவா உணர்வாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா வாரத்துல அதர் வீக்ஸ்ல வராம இருந்தா கூட கம்யூனியன் சண்டேல வந்து கம்யூனியன் எடுத்தே தீரும். சிலர் பாருங்க, எவ்வளவு வியாதி விட்டாலும் முடியாம இருந்தாலும் அவங்களை எப்படியாகிலும் அவங்களை ஆலயத்துக்கு கொண்டு வந்து அந்த கம்யூனியனை கொடுக்க வைக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்க இருக்கிற இடத்துக்கு தேடி போய் அந்த கம்யூனியனை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட நடவடிக்கைகள் இருக்கிறது. சரி, தவறு கிடையாது. ஆனால் இந்த கம்யூனியனுங்கிற சடங்குக்கு நாம கொடுக்கிற முக்கியத்துவத்தை கம்யூனியனுக்கு பின்னால, திருவிருந்துக்கு பின்னால, கர்த்தருடைய பந்திக்கு பின்னால இருக்கிற உண்மைக்கு கொடுக்கிறோமா? ரசத்தை குடிக்கிறதுனாலயோ பிரெட்டை சாப்பிட்றதுனாலயோ ஒன்றும் நடந்துடாது. அதுல எந்த விதமான ஹோலினஸும் கிடையாது.
இவர் பெயர் சாம்சன் பால். இவர் என்ன சொல்றாரு, கிறிஸ்தவர்கள் வந்து அப்பமும் ரசமும் எடுத்துக்கிறாங்க, சில சபைகளில் மாதா மாதம் எடுத்துக்கிறாங்க, சில சபைகளில் வாரம் வாரம் எடுத்துக்கிறாங்க, சில சபையில மூணு மாசத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிறாங்க. இது வந்து சில பேர் இந்த அப்பமும் ரசமும் எடுத்துக்கிறது ஒரு கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. அதனால எந்த பாடுபட்டாவது இந்த அப்பமும் ரசமும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிலைமையில இருந்தாலும், முடியாத நிலைமையில இருந்தாலும் அப்பமும் ரசமும் எடுத்துக்கிற அன்னைக்கு வந்து சபைக்கு வந்து அதை எடுத்துக்கிறாங்க. முடியாதவங்களுக்கு வீட்லயும் போய் கொடுக்குறாங்க. எப்படி பெட்ல இருக்க பெட் பெட்ல படுக்க முடியாத, எழுந்துக்க முடியாத, நடமாட முடியாத இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து இவங்க பாஸ்டர் வந்து வீட்டுக்கே போய் அப்பமும் ரசமும் கொடுக்குறாரு. அப்ப இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமே இல்லை, இது ஒரு சடங்கு அப்படின்றாரு. யாரு? சாம்சன் பால் என்ன சொல்றாரு, இதெல்லாம் ஒரு சடங்கு, இந்த சடங்கை கையாளுறதுல ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இது ஒரு தேவையில்லாத வேலை. என்ன சொல்றாருன்னு வச்சுங்களேன், சடங்கை கையாளுறது தேவையில்லாத வேலை, அது ரொம்ப சரியாக தான் சொல்றாரு. இது ஒரு சடங்கு, இதை செய்யலைன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு. அது சரியானது தான். சாம்சன் பால் ஒரு சடங்குன்ற ஒரு வார்த்தையை வாயில வந்து ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா ஒரு பாதி பைபிள் ரகசியம் அவர் புரிஞ்சிருக்குது. ஆ மீதி பாருங்க, மீதி அவர் என்ன சொல்ற நம்ம கே ஆராய்வோம், கேட்போம். இதெல்லாம் சொல்ற அது முக்கியம் இல்லை, அப்பமும் ரசமா எடுத்து குடிக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம பரலோகம் போறது தான் முக்கியம், அதுக்கு தான் நம்மளை நம்ம தகுதிப்படுத்தணும் அப்படின்றாரு சாம்சன் பால். இப்போ இதை சரியா புரிஞ்சுக்கினாரு. இப்படி இது ஒரு சடங்குன்ட்டாரு. இந்த வேதத்தில் இருக்கிற சாஸ்திரத்தை இவர் சொல்லல, சாஸ்திரம் இவருக்கு தெரியாது. சடங்கு இது ஒரு சடங்கு, இந்த சடங்குக்கு சொல்லும் சாஸ்திரம் என்ன அது இவருக்கு தெரியாது.
ஆனா இந்த பரலோகத்தை பத்தி சொல்றாரு. பரலோகத்துக்கு போறது போறது பத்தி போறது தான் நம்ம முக்கியம், அதுக்கு நம்ம தகுதிப்படுத்தணும் அப்படின்ற இந்த மாதிரி ஒரு காணாத இடம், நம்ம வந்து பார்க்க முடியாத ஒரு இடம் அது பரலோகன்றது. ஏன்னா இது இப்ப பாக்குறோமே என்ன, தரையே பார்த்து தான் போடணும் போறோம். நிமிந்து பார்த்தா கூட எவனா இடிச்சுட்டு போயிடுவான். தரையே பார்த்து சைட்ல பார்த்து சைட்ல பார்த்து எவனா எதிர வண்டி வரானான்னு நிமிந்து பா பார்த்து தான் போயின்னு இருக்கோம். கண்ணை மூடின்னு போனா காலி, எவனா இடிச்சுட்டு போயினே இருப்பான். பின்னால் வர இருப்பான், முன்னால் வர சைட்ல வர இருப்பான், தட்டி போட்டு போயினே இருப்பான். இந்த மாதிரி நம்முடைய காணாதது ஒரு இடம் அது பரலோகன்றது. நம்ம காணாத ஒரு இடம் இப்போதைக்கு உயிருள்ள வரைக்கும். செத்த பிறகு கூட அது எவனா செத்துட்டு வந்து சொன்னா அதுவும் நமக்கு இல்லை. யாரும் வந்து செத்த செத்தவர்கள் யார் மரித்தவர்கள் யாரும் வந்து ஐயோ பரலோகம் இருக்குதுங்க, நரகம் இருக்குதுங்க, நான் பார்த்தேங்க அப்படின்னு நேரடியாக வந்து யாரும் சொல்லிட்டு போனது கிடையாது. இந்த மாதிரி இந்த சாம்சன் பால் வந்து இந்த அப்பமும் ரசமும்ன்றது ஒரு சடங்குன்னு சொன்னாரு, அது சரியானது. ஆனா இந்த சடங்கு சொல்லும் சாஸ்திரம் என்ன? இந்த சடங்கு இப்போ அப்பம் என்னன்றது சரீரம், ரத்தம் என்ன அதனுடைய திராட்சை ரசம் என்ன ரத்தம், நம்ம சரீரத்துல ஓடுற ரத்தம். முதல் முதல் ஒரு ரகசியம்னா இதை சொல்லலாம். இதுதான் சொல்லணும் முதல் முதல் ரகசியம் அது சாஸ்திரம். முதல் அது அந்த சடங்கு சொல்லும் சாஸ்திரம் எதுன்னா இதுதான். அந்த அப்பம்ன்றது நம்முடைய சரீரம். இப்போ ஒரு பிரெட்டு ஒரு பிரெட்டு சாப்பிட்டா நமக்கு என்ன வந்ததுங்க? அவங்க கொடுக்குற பிரெட் பிரெட்டு சாப்பிட்டா நமக்கு என்ன வந்தது? நம்ம உடம்புல ஒரு புது சக்தி ஏறி போதா? இல்ல உடஞ்ச கால் ஒட்டிக்குதா? என்ன என்ன ஆகுது? என்ன நடக்குது? என்ன மாற்றம் நடக்குது? இந்த அப்பமும் ரசமும் என்ற ஒரு சடங்கை நம்ம கையாளும் போது, எடுத்துக்கொள்ளும் போது நம்ம சரீரத்துல என்ன மாற்றம் வருது? மனசுல என்ன மாற்றம் வருது? அப்பம் என்றது சரீரம். இந்த சரீரத்தை நாம் வியாதி இல்லாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய காலம் கடைசி காலம் வரைக்கும் மரிக்கும் வரை நம்முடைய இந்த சரீரத்தை சரியாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த ரசம் என்பது நம்முடைய சரீரத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற ரத்தத்தை குறிக்கிறது. என்ன அதான் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். இந்த நம்முடைய சரீரத்தில் இருக்கிற ரத்த அளவு அளவு குறையாமல் இருக்க வேண்டும். முழு சக்தியோடு நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய நமக்காக நம்முடைய குடும்ப குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும். இதுதான் உணர்த்தது இந்த சடங்கு. இதை சடங்குன்னு சொல்லிட்டு சாம்சன் பால் சாஸ்திரத்தை சாஸ்திரத்தை சொல்லாத போயிட்டாரு. சாஸ்திரம் அது தெரியாது, அதான் மறைபொருள், அதான் பைபிள் ரகசியம். பைபிள் சாஸ்திரம் தான் மனிதனுக்கு தேவையானது தான் இங்க பைபிள் மறைபொருள் ரகசியம். இந்த சரீரத்துக்கு தேவையானது தான் இங்க மறைபொருள் ரகசியம். நண்பர்களே, இது போல ஒரு புது அர்த்தத்துக்கு நீங்க வழி கொடுங்க, உங்களுடைய சிந்தனையில இடம் கொடுங்க, இதை வந்து சிந்திங்க. உங்களுடைய சரீரத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் கொடுத்த, கடவுள் கொடுத்த இந்த சரீரத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது இறை நோக்கம். அதற்காக தான் உருவாக்கப்பட்டது இவ்வளவு பெரிய பைபிள். வார வாரம் போயிட்டு ரசமா அப்பமும் குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்காக அந்த அந்த நிகழ்ச்சி நடக்கல. நன் கர்த்தர் கொடுத்த இந்த ஒரு சரீரத்தை சரியாக பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்றது தான் வலியுறுத்தது இந்த அப்பமும் ரசமும். நம்முடைய சக்தி குறையாத, நாம் சக்தி குறைந்தால் நாமும் வியாதிக்குள்ளாகும்.
உடம்புல ரத்த அளவு குறைந்தா மயக்கம் வரும், வேலை செய்ய முடியாது, சோர்வு வரும். இப்படியெல்லாம் இருக்குது இந்த இந்த சரீரத்தில் நடக்கிற விஷயங்கள். இதை பற்றியெல்லாம் யாரும் சொல்றது கிடையாது. மனித சரீரத்தை பற்றி யாரும் இந்த பைபிளில் இருந்து சத்தியமா சொல்றது கிடையாது. பைபிள் சத்தியத்திலிருந்து இந்த மனித மனித சரீரத்தை விளக்குறது கிடையாது. வசனத்திலிருந்து வாழ்க்கையை விளக்குறது கிடையாது. இது ஒரு வாழ்வியல் புத்தகம். பைபிள் என்பது ஒரு வாழ்வியல் புத்தகம் நண்பர்களே. இதுவரை கேட்ட புத்த விளக்கங்கள் நீங்கள் கேட்டதெல்லாம் வீண். நீங்கள் இதுவரைக்கும் பைபிளிலிருந்து கொடுக்கப்பட்ட விளக்கங்கள்லாம் வெற்று விளக்கங்கள், அது வீணான விளக்கங்கள், நம்மளுக்கு சரீரத்துக்கு ஒத்து வராத விளக்கம், நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு ஒத்து ஒத்து வராத விளக்கங்கள். இவ்வளவு நாள் கொடுத்த இந்த பைபிள் விளக்கங்கள் அது யாரா இருந்தாலும் எவரா இருந்தாலும் தவறான தகவலை தான் இந்த வேதத்திலிருந்து கொடுத்துன்னு இருக்காங்க நண்பர்களே. இப்ப சாம்சன் பால் என்ன சொல்றாரு? இது ஒரு சடங்கு, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா பரலோகத்துக்கு போனோமே அதுதானே முக்கியம். இங்க அப்ப ரசத்தை கொடுத்துட்டு நீ பழைய வாழ்க்கையா வாழ்ந்தேடா. அதாவது பரலோகம் என்றது ஒரு இல்லாத ஒரு இடம், நரகம் என்றது ஒரு இல்லாத ஒரு இடம். இந்த பரலோகம் நரகம் என்றது நம்முடைய சரீரத்திலே ஒரு அவயவங்கள், ஒரு அவயவமா செயல்படுது இந்த பரலோகம் என்ற ஒரு வார்த்தை. நரகம் என்ற ஒரு வார்த்தை இன்னொரு அவயவமா செயல்படுது. இப்போ நான் எதுக்கு இதை சுத்தி சுத்தி வரணும் சொல்றேன் கேளுங்க. இப்போ பரலோகம் என்ன மூளை, மூளை தான் நமக்கு வந்து எல்லாத்தையும் வேலை வாங்குது. நரகம் என்றால் நம்முடைய வயிறு, சரீரம். ஏன்னா இந்த வயிறு எப்படி இயங்குது அதை நீங்க ஆராய்ச்சி பாருங்க. இந்த பைபிள்ல இருக்கிற விளக்கம் அந்த நரகத்தை டிஸ்கிரைப் பண்ணுது பாருங்க. அதனுடைய டிஸ்கிரைபும் நம்முடைய வயிற்றினுடைய ஸ்டமக் ஸ்டமக்குடைய செயல்பாடும் எப்படி ஒன்னா இருக்கு. இப்போ பெந்தேகோஸ்தேக்காரங்க நரகம், இது நியாய தீர்ப்பு, வெள்ளாடு, செம்மறி ஆடு, இதெல்லாம் வந்து நம்முடைய சரீரத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அன்றாடம். நம்முடைய வயிற்றுக்குள்ளே இதெல்லாம் இந்த இந்த விஷயம்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நரகம் என்பது நம்முடைய வயிற்றை குறிக்கிறது நண்பர்களே. இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. என்னுடைய வீடியோவை கண்டினியூ பாருங்க. இப்போ நான் லைவும் போட்டுருக்கேன், அந்த லைவையும் போய் பாருங்க. ஏன்னா நம்ம வந்து வீடியோவில் நிறைய பேச முடியாது, நான் சர்வசாதாரணமாக பேச முடியாது, பாயிண்ட் தான் நம்ம பேச முடியும். இந்த என்னுடைய லைவை நீங்க பாருங்க. இந்த மாதிரி இந்த சரீர செயல்பாடு தான் இந்த பைபிளோட சாஸ்திரம். இந்த பைபிளோட வேதத்தினுடைய மைய பொருளே நம்முடைய வாழ்க்கை தான். இந்த சரீரத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் இந்த பைபிள் சத்தியம். நண்பர்களே, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம புது வித விஷயமா இருக்கிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும், அதை ஏற்றுக்கொள்ளணும். ஏய் நீ என்னடா சொல்ற, நரகம் அங்க இருக்குறா. ஏய் நீ என்னடா சொல்ற, பரலோகம் அங்க இருக்குறா. நீங்க பழைய சிந்தனைகளே நம்ம சிந்திச்சு இருந்தோம்னா பழைய வாழ்க்கை தான், பண நஷ்டமான வாழ்க்கை தான், வியாதி உள்ள வாழ்க்கை, வியாதி வியாதி தான் நம்முடைய வாழ்க்கையில தொடரும். சரீரம் முக்கியம்டா. நம்ம சரீரத்தை சரியா பார்த்துக்கணும். அளவான உணவு சாப்பிடணும், உழைப்பு ஏற்ற உணவு சாப்பிடணும், சத்துள்ள உணவு சாப்பிடணும். அது அந்த சாப்பிட உடலுக்கு பராமரிப்பு கொடுக்கணும். அந்த பராமரிப்பு எப்படி கொடுக்குது, இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். இதெல்லாம் தெரியாது இந்த சாம்சன் பால் அவர்களுக்கு. நண்பர்களே, இது போன்ற தவறான தகவல்களை வேதத்திலிருந்து கொடுப்பவர்களை நாம் விட்டு விலக வேண்டும். நம்மளே பைபிள் ரகசியத்தையும் மறைவுகளையும் அறிந்து கொள்ளுங்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.